நான் சவால் விடுகிறேன், modi யால் வந்து ஒரு ஐந்து நிமிடத்துக்கு மேலே ஒரு இடத்துல உட்கார்ந்து வந்து கண்ணை மூடி தியானம் செய்ய முடியாது. மூவாயிரத்தி ஐநூறு போலீஸு, பத்து பதினஞ்சு எஸ்பி, ஒரு அஞ்சு டிஐஜி, தமிழக கடலோர போலீஸு, இந்திய கடலோர காவல் படை, அப்புறம் நேவி ஷிப்பு, அப்புறம் நேவிலே வந்து ஒரு கமாண்டோ மாதிரி இருப்பாங்களா, அவங்க ஆழ்கடலில் வந்து சண்டை போடக்கூடியவங்களாம், அந்த ஸ்பெஷல் யூனிட்டு, அப்புறம் வந்து கடற்கரை மேலே வந்து ஹெலிகாப்டரும் விமானங்களும் வந்து ரோந்து சுற்றுது. அப்புறம் இங்கே வந்து மீனவர்கள் ஒரு ஐந்து கிலோமீட்டர் ரேடியஸில் யாரும் மீன் பிடிக்கக்கூடாது. vivekanantar பாறைக்கு வந்து சுற்றுலா பயணிகள் கட்டு, kanyakumari யில் இருக்கிற கடைத்தெருக்களுக்கு வந்து வியாபாரிகள் வந்து கடையை மூடணும். இவ்வளவு அரசு இயந்திரங்களை முடுக்கிவிட்டு modi வந்து ஒரு காவி அங்கி போட்டிருக்கிறாரு, கண்ணை மூடிட்டு இருக்கிறாரு. அவர் லெஃப்டில் காட்டுறாங்க, ரைட்டில் காட்டுறாங்க, அவர் கும்பிடுறத காமிக்கிறாங்க, அவர் கண்ணை மூடி இருக்கிறாரு. இந்த வீடியோ ஷூட் முடிஞ்ச உடனே modi வந்து அங்கே மூணு அறை இருக்கு. ஒரு அறை அவர் ஓய்வு எடுக்கிறதுக்கு, ஒரு அறை அவருக்கு சமையல் அறை. தியானம் என்பது உங்களுடைய தனிப்பட்ட நிகழ்வாக இருக்கணும். நீங்கள் தனியாக காட்டில் பண்ணுங்க, உங்கள் வீட்டில் பண்ணுங்க, அங்கே கண்ணை மூடிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணீங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். தியானமா விளம்பரமா? பிறக்கும் போதே உன்னுடைய சாதி எது, பிறக்கும் போதே உன்னுடைய தொழில் எது, நீ எந்த சாமியை கும்பிடணும், எங்கே தண்ணி குடிக்கணும், எங்கே உனக்கு வந்து சுடுகாடு எல்லாமே வச்சிருக்குது இல்லையா? அப்போ இதை மாற்றாமல், இந்த இதை ஒடுக்குமுறைக்கு எதிராக இப்போ செய்யாமல், பின்னாடி அம்பேத்கர் வந்து பெரியாரும் வந்து இதை முக்கியமான ஒரு பிரச்சனையாக எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? vivekanantarக்கு வந்து அது பிரச்சனை இல்லை. மீண்டும் bjp ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் சிலை kanyakumari யில் இடிக்கப்படும், பெரியார் சிலை இடிக்கப்படும், அண்ணா, கலைஞர், அப்புறம் திராவிட இயக்க தலைவர்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லார் சிலையும் வந்து இடிக்கப்படும். நம்மளும் வந்து பேசலாம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ பிரதமர் modi தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், kanyakumariக்கு வந்திருக்கிறார். மூன்று நாள் தொடர்ந்து தியானம் செய்ய போறதாகவும் சொல்றாங்க. திடுதிப்புன்னு ஒரு அறிவிப்பு, நானும் எதிர்பார்க்கல. முன்னாடிலாம் ஒரு ஒரு வாரம் அல்லது ஒரு மாசம் முன்னாடியே சொல்லுவாங்க, பிரதமர் வரப்போறாரு, அதுக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யுங்க, மாநில அரசு அதுக்குரிய வேலைகளை செய்யும். திடீர்னு ஒரு முடிவெடுத்து அறிவித்தது போல இருந்தது. தேர்தல் ஒவ்வொரு முறையும் அவர் செய்யறது தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படிலாம் காரணம் சொல்றாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த kanyakumari விஜயம்?
இப்போ ஜூன் முப்பதாம் தேதி வந்து ஏழாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் வந்து முடியுது. ஐம்பத்தி மூன்று தொகுதிகளில் வந்து வாக்குப்பதிவு நடக்குது.
அதில் உத்தரப்பிரதேசத்தில் பதிமூணு தொகுதிகள் தவிர மிச்சது வந்து ஜார்க்கண்டு, பீகார், வெஸ்ட் பெங்கால், அப்புறம் பஞ்சாபில் பதிமூணு தொகுதிகள் இங்கெல்லாம் நடக்குது. அப்போ ஏற்கனவே ஒவ்வொரு கட்டமாக வந்து நமக்கு வந்து இறங்கு முகத்தில் இருக்குது அப்படின்றது வந்து bjp க்கு தெரிந்ததுனால தான் modi வந்து தனது வெறுப்பூட்டும் பிரச்சாரத்தை வந்து அதிகமாக பேச ஆரம்பித்தார். அப்புறம் அவருடைய தளபதிகள் அமித்ஷா, யோகி ஆதித்யநாத்தெல்லாம் இன்னும் காட்டமாக பேசுகிறாங்க. யோகி ஆதித்யநாத்லாம் வந்து இனிமேல் மசூதியிலேருந்து சவுண்டே வராது, அப்படி பண்ணிடுவேன் அப்படின்லாம் வந்து பேசுகிறாரு. அப்புறம் வந்து modi வந்து ராமர் கோயிலை வந்து congress வந்து புல்டோசரால் இடித்து தரைமட்டமாக்கும் அப்படின்லாம் வந்து பேசுகிறாரு. இதே நம்மளும் திருப்பி பேசலாம். மீண்டும் bjp ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் சிலை kanyakumari யில் இடிக்கப்படும், பெரியார் சிலை இடிக்கப்படும், அண்ணா, கலைஞர், அப்புறம் திராவிட இயக்க தலைவர்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லார் சிலையும் வந்து இடிக்கப்படும். நம்மளும் வந்து பேசலாம். இப்போ பிரச்சனை வந்து என்னன்னா, இந்த முப்பதாம் தேதி பிரச்சாரம் முடியுது. முப்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு பிரச்சாரம் வந்து தொடரணும் என்பதற்காக modi மற்றும் வந்து bjp யினால் திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த ஆமா தியான மேட்ரு.
இது ஒரு பிரச்சாரம் தான்.
இந்த தியான மேட்டர்ல வந்து நான் சவால் விடுகிறேன், modi யால் வந்து ஒரு ஐந்து நிமிடத்துக்கு மேல ஒரு இடத்துல உட்கார்ந்து வந்து கண்ணை மூடி தியானம் செய்ய முடியாது. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே வந்து ரொம்ப காஸ்ட்லியான மெடிடேஷன் அப்படின்னு வந்து கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டுக்கு இது நீங்கள் வந்து சிபாரிசு பண்ணீங்கன்னா அது modi kanyakumari யில் நிறுத்தி நிகழ்த்துகின்ற அந்த தியான மேட்ரு தான் ரொம்ப காஸ்ட்லியான தியானம்.
ஏங்க, அவரு ஒரு காவி உடை அணிந்து ரொம்ப எளிமையா ருத்ராட்ச கட்டை போட்டுட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு.
வழக்கமாக தியானம் அதாங்க சொல்ல வரேன். தியானம் என்பது என்ன? அந்த காலத்துலேருந்து முனிவர்கள் எல்லாம் வந்து வாழ்க்கையை வந்து சொந்த பந்தம் எல்லாம் வந்து திறந்துட்டு காட்டுக்கு போய் வந்து ஒரு கடுமையான ஒரு சூழல் என்வரான்மெண்ட்ல வந்து தியானம் பண்ணுவாங்க.
தனிமையில இருப்பாங்க.
தன்னை வருத்தி கொள்வார்கள். ஒரு முறையான உணவோ தண்ணியோ இல்லாமல் வந்து தலைகீழாக நிற்கிறது, சிரசாசனம் இப்படி வந்து பண்ணுவாங்க.
இவரு கூட அப்படித்தானே சொல்றாங்க, வெறும் ஜூஸ் மட்டுமே குடிச்சிட்டே இருக்க போறாருன்னு தானே சொல்றாங்க.
ஏங்க இப்போ vivekanantar வந்து இங்கே கடற்கரையிலிருந்து அந்த முக்கடல் சங்கமத்திலிருந்து அந்த பாறைக்கு நீந்தி போனாருன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. நீந்தி போனதாக வைத்துக் கொள்வோம். modi நீந்தி போக சொல்ல வேண்டியதானே? மூவாயிரத்தி ஐநூறு போலீஸு, பத்து பதினஞ்சு எஸ்பி, ஒரு அஞ்சு டிஐஜி, அப்புறம் வந்து தமிழக கடலோர போலீஸு அவங்க, அப்புறம் இந்திய கடலோர காவல் படை, அப்புறம் நேவி ஷிப்பு, அப்புறம் நேவிலே வந்து ஒரு கமாண்டோ மாதிரி இருப்பாங்களா அவங்க, ஆழ்கடலில் வந்து சண்டை போடக்கூடியவங்களாம் அந்த ஸ்பெஷல் யூனிட்டு, அப்புறம் வந்து கடற்கரை மேலே வந்து ஹெலிகாப்டரும் விமானங்களும் வந்து ரோந்து சுற்றுது. அப்புறம் இங்கே வந்து மீனவர்கள் ஒரு ஐந்து கிலோமீட்டர் ரேடியஸில் யாரும் மீன் பிடிக்கக்கூடாது. vivekanantar பாறைக்கு வந்து சுற்றுலா பயணிகள் கட்டு. அந்த kanyakumari பகவதி அம்மன் கோயில் இருக்கிற அந்த கடை, kanyakumari யில் இருக்கிற கடை தெருக்களுக்கு வந்து வியாபாரிகள் வந்து கடையை மூடணும். kanyakumari யில் தங்கி இருக்கிறவங்களாம் எப்போதும் ஆதார கையிலே வச்சுக்கிட்டு இருக்கணும். எப்போ போலீஸ் கேட்டாலும் வந்து ஆதாரம் வந்து காமிக்கணும்.
ஆமா, பிரதமர் வந்து இருக்கிறாரு, ஒரு பாதுகாப்புக்காக தேவை தானே.
அப்போ தியானம்னு சொல்லாதீங்க. இவ்வளவு அரசு இயந்திரங்களை முடுக்கிவிட்டு முப்படைகளையும் வந்து பயன்படுத்தி இப்படி வந்து நீங்கள் வந்து அந்த தியானம் வந்து ஏஎன்ஐ வீடியோ போய் பாருங்க, ஒரு பத்து பதினஞ்சு கேமரா இருக்கும், ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு வந்து ஒரு கட்டு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா modi யை வந்து பல ஆங்கிள் இருந்து ஒரு விளம்பர வீடியோ மாதிரி நீங்கள் இப்போ தொலைக்காட்சிகள்ல எல்லாம் வருது இல்லையா, ஒரு பதினஞ்சு செகண்டு இருபது செகண்டுக்கு விளம்பரம் வரும் இல்லையா, அந்த விளம்பரங்களை எல்லாம் வந்து விஞ்சும் விதமாக modi வந்து ஒரு காவி அங்கி போட்டிருக்கிறாரு, கண்ணை மூடிட்டு இருக்கிறாரு. அவர் லெஃப்ட்ல காட்டுறாங்க, ரைட்ல காட்டுறாங்க, அவர் கும்பிடுறத காமிக்கிறாங்க, அவர் கண்ணை மூடி இருக்கிறாரு. இந்த வீடியோ ஷூட் முடிஞ்ச உடனே modi வந்து அங்கே மூணு அறை இருக்கு. ஒரு அறை அவர் ஓய்வு எடுக்கிறதுக்கு, ஒரு அறை அவருக்கு சமையல் அறை. பாருங்க எவ்வளோ காஸ்ட்லியான தியானம். அப்புறம் இன்னொரு அறையில வந்து பிரதம அலுவலக அதிகாரிகள் தங்குவதற்காக. இப்போ வந்து தியானம் பண்றதுக்கு இதுக்குன்னா இவ்வளவு வசதிகள் இருக்கு. அப்புறம் ஒரு மூணு ஏசி மிஷின் வந்து மாட்டியிருக்காங்க. அங்கே ஏற்கனவே வந்து ஜில்லுன்னு தான் இருக்கும் அந்த vivekanantar மண்டபம். அப்போ வந்து இவ்வளவு பிரயத்தனங்கள், இவ்வளவு காஸ்ட்லியோட எதிர்பார்த்தது போலயே bjp நினைத்தது போலவே இன்னைக்கு எல்லா செய்திகள்லையும் modi தியானம் தான் வந்து இன்னைக்கு செய்தி, தலைப்பு செய்தி. நீங்கள் தமிழ் நாளிதழ்களாக இருக்கட்டும், வட இந்திய நாளிதழ்களாக இருக்கட்டும், ஆங்கில நாளிதழ்களாக இருக்கட்டும், அல்லது தொலைக்காட்சி ஊடகங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இதுதான் வந்து செய்தி. அப்போ இந்த ஐம்பத்தேழு தொகுதிகளையும் modi தியானம் பண்றாரு, இந்தியாவுக்காக தியானம் பண்றாரு. அவர் பாருங்க மூன்று நாள் உடலை வருத்துகிறார். நான் சொல்றேன், அவர் அஞ்சு நிமிஷத்துக்கு மேல தியானம் பண்ணலை. இல்லைன்னா ஒரு லைவ் போடுங்க. இப்போ பிக் பாஸ் எல்லாம் லைவ் போடுறாங்கல்ல, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து ஃபுல்லாக போடுறாங்கல்ல, அது மாதிரி லைவ் போட சொல்லுங்க. போட்டால் உண்மை வந்து தெரிஞ்சிடும். இவர் எப்போ வந்து ரெஸ்ட் எடுக்க போறாரு, என்ன சாப்பிட்றாரு, சமையல் கலைஞர்கள் எத்தனை பேர் சமைக்கிறாங்க, எல்லா மேட்டரும் வந்து வெளியே வந்துடும். இப்படி வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக தான் kanyakumari லாட்ஜில் ஒரு media பர்சன் கூட வந்து அவரை வந்து அனுமதிக்க கூடாதுன்னு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க பிரதம அலுவலக அதிகாரிகள்.
இல்ல அப்படிலாம் செய்வாங்களா என்ன?
பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பத்திரிகை தினத்தந்தியில வந்த செய்திங்க. ஏதாவது ஜேர்னலிஸ்ட்டு கேமராமேன் வந்து நீங்கள் கரையில் நின்றுட்டு அண்ணா ஒரு நானூறு மீட்டர் தானே, நீங்கள் நல்ல விலையுறந்த கேமரா ஜூம் பண்ணீங்கன்னா modi ஏதாவது வெளியே வைக்கிறார், அப்படி பார்க்குறாரு, வேடிக்கை பார்க்குறாருல, ஃபோட்டோ எடுத்துன்னு வச்சுங்க, இது வெளியே வரக்கூடாது. அப்போ எல்லாம் வந்து இப்போ இந்த கார்ப்பரேட் குருக்கள் இருக்காங்க இல்லையா, கார்ப்பரேட் குருக்கள் இது வந்து ஓஷோ ரஜினிஷ் காலத்துலேருந்தே தொடங்கிடுது. அவங்க வந்து அந்த தங்களுடைய சாயங்காலம் அந்த பிரசங்கங்கள் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தில் அவரை எப்படி அவரை எந்த ஆங்கிளில் அவரை ஃபோட்டோ எடுக்கணும், அந்த ஃபோட்டோ எடுத்துட்டு அவர் ரஜினிஷ் தான் அதை ஓகே பண்ணுவாராம், இதை வெளியிடலான்ட்டு. அதே போல் இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரா இருக்கட்டும், ஜக்கி வாசுதேவா இருக்கட்டும், அப்புறம் வட இந்தியாவில் வந்து இன்னைக்கு ஜெயிலையும் வெளியே இருக்கக்கூடிய சாமியார்களாக இருக்கட்டும், எல்லாரும் எப்படி ப்ரமோட் பண்ணுவாங்களோ, மார்க்கெட்டிங் பண்ணுவாங்களோ, அதைத்தான் modi வந்து செய்கிறார். இது செய்வது வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரம். இது congress சொன்னது போல இது வந்து தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிரான ஒரு செயல். ஆனால் இது தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் வந்து எடுக்காது. தியானம் என்பது உங்களுடைய தனிப்பட்ட நிகழ்வாக இருக்கணும். நீங்கள் தனியாக காட்டில் பண்ணுங்க, உங்கள் வீட்டில் பண்ணுங்க, அங்கே கண்ணை மூடிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணீங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம்.
இல்ல அவர் தனியா தானே பண்றது,
ஒரு பொது இடத்துல மக்கள் போகக்கூடாது, மீனவர்கள் கடலுக்கு போகக்கூடாது, சுற்றுலா பயணிகள் வரக்கூடாது, போலீஸ் மூவாயிரத்தி ஐநூறு போலீஸு, ஒரு ஐந்து கட்ட பாதுகாப்பு, அப்புறம் இவ்வளவு பிரயத்தனங்கள்லாம் செய்து இவ்வளவு செலவு செய்து நீங்க பண்றதுக்கு பேரு தியானமா விளம்பரமா?
விளம்பரம்னே கூட வச்சுப்போம். இது ஒரு தேர்தல் யுக்தி. bjp ஏற்கனவே வந்து பலவீனமா இருக்குதுன்னு சொல்றீங்க.
இப்போ இந்த ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் ஒரு முப்பதோ முப்பத்தஞ்சோ ஜெயிச்சா கூட அவங்க வந்து பேலன்ஸ் பண்ற அளவுக்கு வந்துட முடியும். அதை ப- ஒரு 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 அரசியல்வாதி அதை புத்திசாலித்தனமா பயன்படுத்துறாரு.
அப்போ நீங்க தேர்தல் நடத்தை விதி, தேர்தல் ஆணையம் இதெல்லாம் கலைச்சிருங்க. எதுக்கு அதெல்லாம் வச்சுக்கிட்டு இங்க தேர்தல் நடுநிலைமையா நடக்குதுன்னு ஒரு பம்மாத்து காட்ட வேண்டிய அவசியம் என்ன? அப்போ ஒண்ணு, இங்கே வந்து இது பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாகத்தான் தேர்தல் ஆணையமோ ஊடகங்களோ செயல்படும் அப்படின்றத வெளிப்படையா வந்து சொல்லுங்க. அப்ப modi எல்லா குற்றங்களையும் செய்துவிட்டு இந்த தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய பகடைக்காயா பயன்படுத்திக்கிட்டு எங்க நமக்கு தொகுதிகள் எண்ணிக்கை வந்து ஏற்கனவே குறைஞ்சிக்கிட்டு இருக்குதுன்னு ரிப்போர்ட்ஸ் வருது. அதாவது ஒன்றிய அரசினுடைய ஏஜென்சிஸு, அப்புறம் பத்திரிகைகள், இவர்களுக்கு ஆதரவான பத்திரிகை ஊடகங்கள் வந்து எடுத்த எக்ஸிட் போலினுடைய உண்மையான ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, நம்மகிட்ட ஒன்று சொல்லுவாங்க, அது ஒன்றாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்கே வந்துடும், நானூறு தொகுதின்ற மாதிரி அவங்க சொல்ல போறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்துருக்குறாங்க. ஒவ்வொரு கட்டமாக எண்ணிக்கை குறையுது. அப்போ கடைசி வரைக்கும் இந்த எண்ணிக்கையை வந்து எப்படி கூட்டுவது, என்ன பிரச்சாரம் செய்யறது அப்படின்றதுக்கு இப்போ இது வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்தை கவருகின்ற ஒரு உத்தி. kanyakumari டு காஷ்மீர் அப்படின்றது இந்தியாவை குறிக்கின்ற ஒரு சொற்றொடர்.
vivekanantar பொதுவான ஒரு ஐடென்டி.
ஆனால் உண்மை என்ன, காஷ்மீர்லேயும் வந்து bjp க்கு இடம் இல்லை, kanyakumari இருக்கிற தமிழ்நாட்டிலையும் bjp க்கு இடம் இல்லை, kanyakumari க்கு பக்கத்தில் இருக்கிற கேரளாவிலையும் bjp க்கு வந்து இடம் இல்லை. ஆனால் kanyakumari வந்து vivekanantar நினைவு மண்டபம் இருக்கிறதுனால சுற்றுலா பயணிகள் இந்தியா முழுவதும் வந்து வாராங்க. அது வந்து ஒரு இந்திய டூரிஸ்ட் சென்டர் மையம். அப்போ அவர்களை கவருகின்ற விதத்துல vivekanantar வந்து நீந்தி போய் பாறையில தவம் இருந்து ஞானம் பெற்றதா, அவருக்கு ஞானம் பெற்றதுக்கெல்லாம் எந்த ஆதாரம்லாம் வந்து கிடையாது. இருந்தாலும் அதை வந்து இந்த நடுத்தர வர்க்கத்தினுடைய பொது புத்தியில கொண்டு போய் அந்த இதுல வந்து நானும் vivekanantarுடைய வாரிசு தான் அப்படின்னு என்ன அவர் கிளீன் ஷேவ் பண்ணிட்டு அந்த டர்பன் கட்டிட்டு இதில் போட்டாருன்னா ஒரு விவேகானந்தர் கெட்டப் வந்து கொடுக்கலாம். இப்போ vivekanantar வந்து சீர்திருத்த கருத்துக்களை வந்து பேசியிருக்கிறாரு, சாதாரண மக்களுக்கான குடிசைகளிலிருந்து புதிய இந்தியா எழட்டும்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து சிகாகோ மாநாட்டில் வந்து மத நல்லிணக்கத்தை பற்றி பேசியிருக்கிறாரு. உலகம் முழுவதும் பல மதங்களை சேர்ந்த விரட்டப்பட்ட பொழுது இந்தியா வந்து அதற்கு வந்து அடைக்கலம் புகலிடம் அளித்த நாடுன்னெலாம் வந்து பேசியிருக்கிறாரு. இப்போ அப்படிப்பட்ட vivekanantarஐ வந்து இந்த வெறுப்பு பேச்சு பேசுகின்ற, குறிப்பாக சிறுபான்மை மக்களை வந்து வில்லன்களாக இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டியவர்களாக சித்தரிக்கின்ற இந்துத்துவா இருக்கு இல்லையா, இந்த சங்கிகளது இப்போ உலகத்துக்குள்ள இந்த vivekanantarஐ வந்து ஏற்கனவே வந்து இழுக்கிறது அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. வங்கத்தை பொறுத்தவரை vivekanantar வந்து அந்த மண்ணினுடைய மைந்தராக அங்க பேசப்படுகிறார். அந்த vivekanantarஐ இவர்கள் வந்து இழுத்து கொள்ளுகின்ற ஒரு முயற்சியும் இதுல இருக்கு. ஏன்னா காவி காவி உடை அணிந்தா எல்லாருமே வந்து இந்துத்துவா தான்.
அப்ப அப்படிதான் இதை modi வந்து இதை கொண்டு போறாரு. இப்ப இந்த விளம்பரத்தின் மூலமாக, இந்த காஸ்ட்லியான இந்த மெடிடேஷன் மூலமாக தனக்கு ஏதாவது ஒரு அஞ்சு ஓட்டு கூட விழாதா, ஒரு அஞ்சு தொகுதி கூட வராதா என்பதுதான் இவர். இவர் மட்டும் இல்லை, இப்ப அமித்ஷா வந்து திருமயம் வந்து ஏதோ பைரவர் கோயிலுக்கு வந்திருக்கிறார்.
காலபைரவர்.
ஆமா, கால பைரவர் எதுக்கு வந்திருக்கிறாரு? அர்ச்சனை வந்து குடும்ப சேமத்துக்கு பண்ணிட்டு பூஜை வந்து உலக சேமத்துக்கான். அர்ச்சனை தானே உங்களுடைய பர்சனலான இது வந்து அதானே. இப்போ பைரவர் கோயிலுக்கு வந்து எதுக்காக வராங்க? பைரவர் கோயிலுக்கு வந்து பரிகாரம் வந்து என்னன்னா, உங்க குடும்பத்துல வந்து ஏதாவது துர்மரணங்கள் நடக்கக்கூடாது, கெட்டது நடக்கக்கூடாது அப்படின்னு முன்னெச்சரிக்கையா ஒரு இன்சூரன்ஸ் வாங்கிக்கிற மாதிரியான ஒரு பரிகாரம் தான் பைரவர் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுறது. அப்ப அமித்ஷா வந்து அங்க சாமி கும்பிடுறாரு. அப்ப இவருக்கு வந்து இவருடைய bjp குடும்பத்தில் இவருக்கு என்ன நடந்திருக்குது? நிறைய நடந்திருக்குது. கடைசி எலக்ட்ரல் பாண்ட் நடந்திருக்குது, அதுக்கு முன்னாடி ரஃபேல் வந்து நடந்திருக்குது, அப்புறம் வந்து அதானி மேட்டர் எடுத்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கு, பெகாசஸ் அந்த பிரச்சனை வந்து இருக்குது. அப்ப இதெல்லாம் வந்து பார்த்தா ஒரு கால் இந்தியா கூட்டணி வந்து பெரிய மெஜாரிட்டியோட வந்து ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னு சொன்னா இதையெல்லாம் வந்து இந்த உண்மையெல்லாம் வந்து தோண்டி எடுப்பாங்கல்ல, வெளியே கொண்டு வருவாங்கல்ல, விசாரிப்பாங்கல்ல. அதற்காக ஒரு சராசரியான ஒரு பாமரர்கள் வந்து எப்படி நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை ஓடான்னு பண்ணுவாரோ, இவங்க வந்து கார்பரேட் முதலாளிகளுக்கான அரசியல் தலைவர்கள். அதனால அவங்க வந்து தேடி பார்த்துருக்காங்க இந்தியாவில் வந்து இதுக்கெல்லாம் எந்த கோயில் ஃபேமஸ்ன்னு. காலபைரவர் கண்டுபிடிச்சு அவர் வந்திருக்கிறாரு. இவர் நாலு தொகுதி கூட வருமான்னு சொல்லி அவர் வந்திருக்கிறாரு. பத்திரிகைகள் அதை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, பேசுறாங்க, தொலைக்காட்சியில காட்டுறாங்க, விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம், நாம வரைக்கும் உட்கார்ந்து பேசுறோம். இதற்கு பலன் கிடைக்குமா? ஐம்பத்தி ஏழு தொகுதியில போன முறை வந்து முப்பது பிளஸ் வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த முறை அந்த மாதிரி கிடைக்குமா?
இந்த முறை கண்டிப்பாக கிடைக்காது. உத்தரப்பிரதேசத்திலேயே சமாஜ்வாதி கட்சியும் அல்ல காங்கிரஸும் அந்த கூட்டணி என்பது வந்து ஒரு முப்பது சீட்டு, இருபதுலேருந்து முப்பது சீட்டு வந்து அவங்க ஜெயிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. முன்பு போல அறுபத்தி ரெண்டு தொகுதி கிடைக்குமா என்பது வந்து அங்கே சந்தேகம். அப்புறம் நீங்கள் பஞ்சாப் பதிமூணு தொகுதி எடுத்துட்டீங்கன்னா அங்கே ஏற்கனவே ஆம் ஆத்மி வந்து அங்கே ஆட்சி அமைத்திருக்கிறது. அப்போ வந்து அங்கேயும் வந்து கிடைக்காது. அப்போ ஜார்க்கண்டு, பீகார், வெஸ்ட் பெங்கால்ல எல்லாம் வந்து கடும் போட்டி நிலவக்கூடிய ஒரு தொகுதிகள். அப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது
ஜார்க்கண்ட் ஏற்கனவே ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதலமைச்சர் வந்து கைது செஞ்சதுனால பெரிய நெகட்டிவா மாறிடுச்சு.
ஆமாம் கைது பண்ணியிருக்கிறாங்க இருக்கிறாங்க. இங்கே நிதிஷ்குமார் வந்து பீகாரில் மாறின பிறகே அங்கே வந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்து செல்வாக்கு வந்து வீழ்ச்சி அடைந்திருக்கிறது.
பல்டி குமார்.
ஆமாம், இங்கே மம்தா பானர்ஜி வந்து ஒரு தெருச்சண்டை போடுவது போல வந்து பாரதிய ஜனதாவை எதிர்த்து வந்து பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துகிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் தான் வந்து செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது. அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா பழைய முப்பது என்பது வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால தான் எதை தின்றால் பித்தம் தெளின்ற ரேஞ்சுக்கு வந்துட்ட modi இங்கே போய் இப்படி ஒரு சீனை போடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கிறார்.
இப்போ kanyakumari பெரும்பாலும் bjp போன்றவர்கள், ஆர்எஸ்எஸ் இந்த பின்னணி கொண்டவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அவர் ஆர்எஸ்எஸ் காரர் தான் வந்து இந்த இதை உருவாக்குனாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அவர் ஏக்நாத் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாங்க. அவர் தான் வந்து அந்த vivekanantar பாறையை வந்து உருவாக்கி இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒன்றாக மாற்றியிருக்கிறார்கள் இல்லையா? இப்போ அது வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை அப்படிலாம் சொல்றாங்கல்ல. kanyakumari ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருந்தாலும் கூட அதுல vivekanantar பாறைங்கிறது ஒரு முக்கியத்துவமான ஒன்றை உருவாக்கி இருக்கிறாங்க, ஒரு கவனத்தை பெற்றிருக்கிறது. இப்போ modi வந்ததுனால் மேலும் கவனத்தை பெறும் இந்தியா முழுக்க அப்படிதானே சொல்றாங்க. அது அந்த வகையில் ஒரு பயன் தானே அது.
விவேகானந்தா நினைவு மண்டபம் கட்டின கதைக்கு முன்னாடி vivekanantar கதையிலேருந்து ஆரம்பிச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ vivekanantar வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் தான் வந்து சிகாகோ போகிறாரு இல்லையா? அப்போ அவர் போகிறதுக்கு வந்து உதவி பண்ணது வந்து ராமநாதபுரம் சேதுபதி மன்னரான பாஸ்கர சேதுபதி அவர் தான் வந்து உதவி பண்ணுறாரு. நீங்கள் மன்னர் நினைச்சிட்டா நீங்கள் திப்பு சுல்தான் மாதிரி அப்படி நினைச்சிடாதீங்க. இந்த பாஸ்கர் சேதுபதி, தொண்டைமான், சரபோஜி இவர்கள்லாம் வந்து ஆங்கிலேயர்களை அண்டிப்படைத்து வாழ்ந்த மன்னர்கள். அவன்கிட்ட வந்து கப்பம் கட்டிட்டு ஒரு ஜமீன்தார் மாதிரி நீ வந்து வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி, ஆ கரெக்டு, பென்ஷன் ராஜாக்கள்.
பென்ஷன் ராஜாக்கள்.
அப்படிப்பட்டவர் தான் வந்து விவேகானந்தருக்கு வந்து உதவி பண்றாரு. இப்போ vivekanantar சிகாகோ மாநாட்டில் போய் என்ன பேசுறாரு? சகோதர சகோதரிகளே, இந்த மாதிரி வந்து மத நல்லிணக்கம் அப்படின்லாம் வந்து சொல்லி பேசுறாரு. ஆனால் அங்கே இருக்கிறவங்க யாருக்காது, ஐயா சுவாமி vivekanantar அவர்களே, நீங்கள் யாருடைய காசுல இங்கே பயணம் பண்ணி வந்தீங்களோ அங்கேயே அவர் வந்து அவரே வந்து உங்கள் ஊரில் வந்து அங்கே சமூக சாதி நல்ல இணக்கத்துக்கு எதிராக இருக்கிறார் என்ற தகவல் தெரியுமா அப்படின்னு யாரும் கேட்கல. ஏன்னா இன்னைக்கு மாதிரி அன்னைக்கு வந்து சமூக வலைத்தளங்களோ டெக்னாலஜியோ வந்து இல்லை. இந்த பாஸ்கர் சேதுபதி என்பவர் அங்கேயே வந்து கமுதியில் வந்து நாடார் சமூக மக்கள் கோவில் நுழைவு போராட்டம், மற்ற உயர் சாதிகளுக்குள்ள அந்த அந்த உரிமைகள் எங்களுக்கு வேணும்னு சொல்லி வந்து போராட்டம் நடத்தும்போது அந்த போராட்டத்துக்கு எதிராக இருந்தவர் தான் இந்த பாஸ்கர் சேதுபதி. இப்போ நாடார் சமூக மக்களை வந்து உள்ளே நுழைய விட மறுத்தவர் தான் இந்த பாஸ்கர் சேதுபதி. இவர் தான் விவேகானந்தருக்கு வந்து நிதி உதவி வந்து அளித்தார். ஆனால் vivekanantar பின்னாடி அமெரிக்காலேருந்து இலங்கைக்கு வந்து ராமநாதபுரத்துக்கு வரும்போது இப்படியெல்லாம் உலகமெல்லாம் இந்து தர்மத்தை வந்து நீங்கள் வந்து பெருமையோட வந்து நீங்கள் பேசிட்டு வந்திருக்கிறீங்க, நீங்கள் இந்தியாவில் கால் பதிக்கும் போது என் சிரசில் தான் உங்கள் கா பாதம் வந்து பதிக்க வேணும்னு சொல்லியெல்லாம் வந்து போட்டவர் இவர். ஆனால் இவருடைய இந்துத்துவத்தின் யோக்கியதை என்னன்றது இந்த வழக்கறிஞர் லஜபதி ராய் எழுதிய நாடார் சாதி வரலாறு கருப்பா காவியா அந்த நூலை படித்தால் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். அதில் இந்த கமுதி நுழைவு போராட்டம், அப்புறம் வந்து அதில் வந்து எப்படி பாஸ்கர் சேதுபதி எதிராக இருந்தார் என்ற செய்திகள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இப்போ விவேகானந்தரை பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்கத்தில் ஆங்கிலேயர்கள் காலத்தில் கல்வி அறிவு பெற்ற ஒரு அந்த பெற்ற பிறகு இந்த மாதிரி இந்து மதத்தில் வந்து ஒரு சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்ற பிரிவினர்கள் வந்து தோன்றுகிறாங்க. அதில் பல வெரைட்டி இருக்கிறாங்க. அவர் வந்து இந்து மதத்தின் ஆன்மாவாக இருக்கக்கூடிய வர்ணாசிரம தர்மம், சாதியம், இதை ஒழிக்க வேண்டும் என்று அவர் பேசவில்லை. இதுதானே வந்து இந்த நாட்டின் மக்களை வந்து க கல்வி கற்கக்கூடாது, தொழில் பண்ணக்கூடாது, கிராமங்களை விட்டு நகரக்கூடாது, பிறக்கும் போதே உன்னுடைய சாதி எது, பிறக்கும் போதே உன்னுடைய தொழில் எது, நீ எந்த சாமியை கும்பிடணும், எங்க தண்ணி குடிக்கணும், எங்க உனக்கு வந்து சுடுகாடு எல்லாமே வச்சிருக்குது இல்லையா? அப்ப இதை மாற்றாமல், இந்த இதை ஒடுக்குமுறைக்கு எதிராக இப்ப செய்யாமல், பின்னாடி அம்பேத்கர் வந்து பெரியாரும் வந்து இதை முக்கியமான ஒரு பிரச்சனையா எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? வெள்ளக்காரன் ஆள்வதை விட இந்த சமூகத்தில் வந்து சாதியின் பெயரால் மக்கள் எப்படி ஒடுக்கப்படுகிறார்கள், பார்ப்பனியத்தின் பெயரால் எப்படி ஒடுக்கப்படுகிறார்கள் என்பது அவங்க அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. vivekanandarக்கு வந்து அது பிரச்சனை இல்லை.
கேரளா போறார், திருவாங்கூர் சமஸ்தானம் போறார். இங்குள்ள இந்துக்கள் பைத்தியக்காரர்கள், இங்க வந்து சாதிய கொடுமை அதிகமாக இருக்கிற இருக்கிறதுனாலதான் மத மாற்றம் நடக்குது
அதுதான் நான் சொல்ல வரேன். அவர் சீர்திருத்தத்தை தான் கோர்றாரு. சாதியை ஒழிக்க வேண்டும், சாதியை அழிக்க வேண்டும், இந்த சிஸ்டம் வந்து தப்பு, இந்த சிஸ்டம் இந்த ஹைராக்கி வந்து தப்பு அப்படின்றதுக்குள்ளெல்லாம் அவர் போகலை. இதற்கு காரணமான வந்து வேதம், சாஸ்திரங்கள் இதெல்லாம் வந்து அவர் வந்து புறந்தள்ளலை. அதையெல்லாம் வந்து ஒரு அவர் பேச வர்ற பாயிண்ட் என்னன்னா, ஒரு சீர்திருத்தம் பண்ணணும். அதாவது இந்த சாதியினுடைய சலுகைகள் உரிமைகளை அனுபவித்து கொண்டே நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட சாதிகள் மேல வந்து நீங்க வந்து ஒரு அடக்குமுறையை வந்து ஏவாமல் ஒரு சமத்துவமாக நடத்துங்கள். இவ்வளவுதான் அவர் அதிகபட்சம் வந்து பேசுனது. இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து இந்த மாதிரி பழைய நாயகர்கள், இந்த மாதிரி தலைவர்களை எல்லாம் வந்து தன்னுடைய இதுக்குள்ள வந்து இழுத்துக்க வந்து பார்க்குது. அம்பேத்கர் உள்ள இழுக்க பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் ஆர்எஸ்எஸ் ஒரு புத்தக கடைக்கு போனீங்கன்னா பகத்சிங் படம் கூட இருக்கும். என்ன வித்தியாசம்னா பொட்டு வச்சிருக்கும், பொட்டு வைத்த பகத்சிங்கு.
போட்டு வச்சிருப்பாங்க, பூணூல் போட்டிருப்பாங்க, பூணூல் பூணூல் போட்டிருப்பாங்க.
அப்புறம் வந்து நம்ம இவர் சந்திரசேகர் ஆசாத், அவர் பூணூல் போட்டு அவரும் வந்து ஒரு காளி கோயில் பக்தர் மாதிரி வந்து குங்குமம் போட்டு இழுத்து விட்டு அவர் போட்டோ வந்து இருக்கும். அப்ப இவர்களெல்லாம் இவர்கள் சொல்ற இந்துத்துவத்துக்குள்ள வரவே மாட்டாங்க. சொல்லப்போனால் அதுக்கு எதிரானவங்க. பகத்சிங்லாம் ஒரு நாத்திகர் இல்லையா? இப்போ இவங்களுக்கே இப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து vivekanandarஐ வந்து இதுக்குள்ள இழுக்கிறது வந்து பெரிய பிரச்சனை இல்லை. அப்ப ஏகநாத் ரானடே அப்படின்னு சொல்லி மகாராஷ்டிரால பிறந்த ஒரு ஆர்எஸ்எஸ் காரரு, அவர் வந்து இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு ஆர்எஸ்எஸ் ஆரம்பித்த அடுத்த வருடத்திலேயே ஆர்எஸ்எஸ்ல வந்து சேர்றாரு. அவர் பின்னாடி வந்து அகில இந்திய அளவில் வந்து ஆர்எஸ்எஸ்ல பல பொறுப்புகளை வந்து அவர் வகிக்கிறாரு. முக்கியமாக வந்து காந்தி கொலைக்கு பிறகு வந்து தடை செய்யப்படுகிறது ஆர்எஸ்எஸ். அப்ப தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது பட்டேல் வந்து என்ன கண்டிஷன் போடுறாருன்னா, நீங்க உங்க ஆர்எஸ்எஸ்க்குன்னு ஒரு விதி அமை விதிகளை கொண்ட ஒரு இதை வந்து முன்வைங்க, அப்ப அதுல வந்து நீங்க கான்ஸ்டியூஷன் வந்து நீங்க ஏத்துக்கணும், இந்தியாவினுடைய தேசிய கொடி இது மாதிரி வந்து அரசு சார்ந்த அரசியல் சாசனம் சார்ந்ததை நீங்க வந்து ஏற்றுக்கொண்டு உங்க அமைப்பை வந்து வைத்திருக்க வேண்டும், இப்படிலாம் கண்டிஷன் வந்து போடுறாங்க. அப்ப அந்த கண்டிஷனை ஏத்துக்கிட்டு இவங்க வந்து ஆர்எஸ்எஸ்க்குன்னு ஒரு விதிகளை கொண்ட ஒரு இதை வந்து எழுதுறாங்க. அப்படி எழுதுன ஒரு தலைவர்கள்ல இவரும் ஒருத்தர். யாரு? இந்த ஏகநாத் ரானடே அவரும் வந்து ஒருத்தர். அப்ப அவர் வந்து பல மாநிலங்கள்ல போய் அவர் பிரச்சாரக்கா வேலை செய்யறாரு, வெஸ்ட் பெங்காலுக்கு வேலை செய்யறாரு. அங்க வேலை செய்யும் போது vivekanandarுடைய கருத்துக்களால் வந்து ஈர்க்கப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து vivekanandarுடைய நூற்றாண்டு விழா வந்து வருது. அப்ப அவருடைய கருத்துக்களை எல்லாம் தொகுத்து வந்து இவர் புத்தகத்தை வெளியிடுறார். அப்பவே அவர் யோசிக்கிறார். அப்ப vivekanandar வந்து kanyakumariக்கு போயிருக்கிறதா சொல்றாங்க. அங்க கடற்கரையில கடல்ல நீந்தி பாறையில வந்து தியானம் பண்ணதா சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான மண்டபம் கட்டினா நம்மளுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய இந்துத்துவா பிரச்சாரத்திற்கு வலு சேர்க்கும் அப்படின்னு ஒரு மாஸ்டர் பிளான் வந்து அவர் தயார் பண்றாரு.
அவர் kanyakumariக்கு வந்ததாகவோ அந்த பாறைக்கு நீந்தி போனதாகவோ எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லப்படுது. பட் இந்த கதையை மட்டும் ஏன் வந்துகிட்டே இருக்குது?
இல்லை, இது பக்தர்கள் வந்து நம்புறாங்கன்னு சொல்லிட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சே. இப்போ நீங்க வந்து அயோத்தியில வந்து ராமர் கரெக்டா அந்த பாபர் மசூதி கட்டப்பட்ட மசூதியில தான் பிறந்தாரு. ராமாயணம் எப்ப நடந்துச்சுன்னா லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததுன்னு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
பதினேழரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி மனித குலமே வந்து கிடையாது. அப்ப இதெல்லாம் இந்த உருட்டுகளையெல்லாம் நம்பும் போது இதையும் நீங்க வந்து நம்பித்தான் ஆகணும். நம் நம்மளுடைய கேள்வி வந்து vivekanandar அங்க வந்தாரா தியானம் பண்ணாரா அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. இவர்கள் அதை வைத்து கொண்டு, அதாவது வந்து இந்த மாதிரி பாசிஸ்டுகள், இந்த மாதிரி மதம் சார்ந்த பிற்போக்குவாதிகள், இவங்களுக்கு மூலதனமே இந்த மாதிரி நினைவு சின்னங்கள், புண்ணிய பூமி, கதைகள், உருட்டுகள், இதுதான் அவங்களுடைய மூலதனம்.
அவங்க தான் சொல்றாங்க, அப்ப நம் நாட்டின் வரலாறுகள் எல்லாமே அந்நியர்கள் தான் எழுதியிருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் அந்நியர்கள் தான் எழுதியிருக்கிறாங்க, நமக்கான வரலாற்றை நாம் உருவாக்குவோம் தானே சொல்றாங்க.
ஆ அந்த நமக்கான வரலாற்றை நாம் உருவாக்குறது தான் அம்பேத்கரும் பெரியாரும். அந்த அந்த வரலாற்றை அழித்து விட்டு இவர்கள் வந்து மாறி வரலாற்றை எழுதுவதற்கு தான் அவங்க முயற்சி பண்றாங்க. அது இருக்கட்டும். இப்போ ஏகநாத் ரானடே வந்து முயற்சி பண்றாரு. முயற்சி பண்ண உடனே ஃபர்ஸ்ட் வந்து இங்கே பக்தவச்சலம் வந்து முதலமைச்சராக இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் சொன்னோன்னா அங்கெல்லாம் வந்து நினைவு மண்டபம் கட்ட முடியாது, வேணா ஒரு கல்வெட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ பக்தவச்சலம் அப்படி சொன்ன உடனே அவர் என்ன செய்யறாருன்னா வந்து ஒரு பெரிய லாபி செய்கிறாரு டெல்லியில போய். அப்போ டெல்லி வட இந்தியாவில் வந்து இந்தி பெல்ட்ல எல்லாம் இது vivekanandarன்னு சொன்னால் விழுந்துருவாங்க, அதுவும் kanyakumariயில வந்து தென்கோடி முனையில வந்து ஒரு நினைவு மண்டபம்னு சொன்னால் அவங்க எல்லாம் ஆதரிப்பாங்கன்னு சொல்லி எம்பிக்கள் எல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள்ல வந்து கையெழுத்து வாங்கி அப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி இந்த காலத்தில் வந்து அதை அப்ரூவ் வாங்குறாரு. அவங்களும் ஓகே பண்ணிடுறாங்க. அதுக்கு பின்னாடி வந்து இவங்க அந்த இதை வந்து வாங்கிடுறாங்க. வாங்கின பிறகு வந்து இவர் பக்தவச்சலம் ஒரு சின்னதாக கட்டிங்க அப்படின்னு வந்து சொல்றாரு, சின்ன மண்டபமா. உடனே இவர் என்ன செய்யறாருன்னா வந்து சங்கராச்சாரியை பார்த்து சங்கராச்சாரி மூலம் வந்து பக்தவச்சலத்தை கன்வின்ஸ் பண்ணி பெரிய இதுக்கு ஸ்கெட்ச் போட்டு அதெல்லாம் பிளான் பண்ணி எழுபத்தி ரெண்டுல வந்து திறந்துடுறாங்க. ஆக்சுவலாக அந்த ம அந்த பாறை என்பது வந்து kanyakumari மீனவர்கள் வந்து வலை கா மீன் வலை காய வைப்பதற்கும் அங்கே ஒதுங்குறதுக்குமான ஒரு இடமாகத்தான் அது வந்து இருந்தது. அங்கே வந்து ஒரு சிலுவை இருந்தது. அதை வந்து குருசடி மலை என்று வந்து kanyakumari மீனவர்கள் அழைத்து வந்தார்கள். இந்த காலகட்டத்திலலாம் கட்ட போறாங்கன்னு சொன்னோன்னா அவங்க கடுமையாக எதிர்ப்பு போராட்டம் வந்து பண்றாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் வந்து கேரளாவில் வந்து சில ஊழியர்களை அனுப்பி அந்த இடத்தை வந்து ஆக்கிரமித்து அப்புறம் போலீஸ் இது இவங்களோட உதவியோட அன்றைக்கு வந்து நீங்க பக்தவச்சலம், congress எல்லாமே பார்த்தீங்க, இந்திரா காந்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஆர்எஸ்எஸ்க்கு ஆர்எஸ்எஸ் ஆதரிக்கக்கூடிய வகையில தான் அவங்களுடைய செயல்பாடு இருந்தது. அவங்க வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவா அப்படின்ற முறையில வந்து சொல்லலாம். அப்ப ஹிந்தி பெல்ட்டினுடைய அந்த கலாச்சாரம்லாம் இருக்குது. அதனால அவர்கள் இதை ஆதரிக்கிறாங்கன்னு இது மத்திய அரசு, மாநில அரசு இவர்களுடைய ஆதரவோட வந்து இந்த நினைவு மண்டபம் கட்டப்படுதுன்றதுனால மீனவர்களுடைய போராட்டம் வந்து வெற்றி அடையலை. அதையெல்லாம் மீறி எல்லாம் கட்டி முடிச்சு எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து அந்த நினைவு மண்டபத்தை வந்து திறந்துடுறாங்க. அப்போ விவேகானந்தா கேந்திரம் அப்படின்னு ஒரு ஒரு அமைப்பை வந்து ஏகநாத் ரானடே ஆரம்பிச்சு அதனுடைய கண்ட்ரோலில் தான் இந்த vivekanantar நினைவு மண்டபம் வந்து இருக்குது. அந்த விவேகானந்தா கேந்திரத்துக்கு kanyakumariயில கிட்டத்தட்ட பாதி இடத்த வந்து அரசாங்கம் கொடுத்துருக்குது. அவ்வளோ பெரிய இடம். அப்போ இவர்கள் kanyakumariயை இந்த மாதிரி வந்து vivekanantar பெயரை வைத்து ஒரு இந்துத்துவாவினுடைய ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போவதற்காக ஆர்எஸ்எஸ் வந்து வெல் பிளான் பண்ணி செய்த திட்டம் தான் இந்த இந்த vivekanantar நினைவு மண்டபம். அப்போ அது பிறகு வந்து ஒரு ஆல் இண்டியா டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வந்து மாறுகிறது. இப்போ kanyakumariயில் பகவதி அம்மன் கோயில் இருக்குது, காந்தி மண்டபம்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து vivekanantar நினைவு மண்டபம் இருக்குது. அப்போ இந்த நிலைமையில தான் கலைஞர் வந்து அப்போவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேயே அங்கேயே வந்து திருவள்ளுவருக்கு ஒரு சிலை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறார். அது அப்பயே முரசொலியில் வந்து வந்திருக்கு. அப்போ கலைஞர் வந்து புத்திசாலித்தனமாக இது இந்துத்துவாவின் பிரச்சார மையமாக மாறுவதை தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி முப்பத்தி மூணு அடியில வந்து திருவள்ளுவர் சிலையை வந்து அங்க பக்கத்து பாறையில வந்து நிறுவிடுறாரு.
தெற்கின் அடையாளம் என்பது விவேகானந்தரா அப்படின்னா இல்ல, திருவள்ளுவர்.
இல்ல திருவள்ளுவர் தான் அப்படின்ற மாதிரி இனிமே நம்ம அதை என்ன சொல்லணும், திருவள்ளுவர் பாறை, திருவள்ளுவர் பாறை அப்படின்றத நம்ம வந்து ப்ரமோட் பண்ணணும். இப்ப நீங்க கடற்கரையிலேருந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் கம்பீரமா தெரிவார். பக்கத்துல ஒரு குட்டி மண்டபம் இருக்கும். மண்டபத்துக்கு உள்ளதான் vivekanantar வந்து ஒரு எட்டு அடி பத்து அடியில வந்து இருக்கிறாரே தவிர கரையிலிருந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் தான் வந்து பிரம்மாண்டமா தெரிவார். இதுல ரெண்டாயிரத்துல நடந்த ரெண்டாயிரம் நடுப்பகுதியில் நடந்த சுனாமி அலை வரும்போது அந்த திருவள்ளுவர் சிலை உயரத்துக்கு நிகராக அலை வந்துச்சு. அப்போ கூட அந்த சிலை வந்து பாதிக்கப்படலை, அதுதான் வந்து நிற்குது. அதனால திருவள்ளுவருடைய மையமாக அதை நம்ம வந்து மாற்றணும். இதுதான் vivekanantar நினைவு மண்டபத்தினுடைய வரலாறு.
ஓகே, நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த modiயுடைய இந்த பயணத்தை ஒட்டி பல்வேறு கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேன். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து வைக்க நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.